ஹஜ்ரத் வந்து மௌத்தா போகிற சமயத்தில் அந்த ஒரு 3 நாள் நல்லா தான் இருந்துக்கிட்டு இருந்தா. மௌத்தா போகிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடியிலேருந்து கொஞ்சம் உடம்பு சரிப்படாமல் போணுச்சு. காய்ச்சல், வயிற்றுப்போக்கு வந்துச்சு. அது டாக்டர் பார்த்துட்டு தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கடுமையான வயிற்றுப்போக்கு, டாக்டர் மாத்திரை அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். அப்படியே இருந்துகிட்டு இருக்கும்போது 3வது நாள் வந்து நான் பகல் ஒரு 2 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். சாதிக்க மர்மம் வந்து எனக்கு ஃபோன் போட்டார். இந்த மாதிரி மாமா அவருக்கு ஒரு மாதிரி வர்றா அப்படின்னு சொல்லிட்டு ஓந்தடிச்சு ஓடினேன். ஒன்று அலி டாக்டர் இருந்தார். ஹஜ்ரத்துக்கு அப்போ எல்லாருமே சிஷ்யப்பில் அலி டாக்டர்ன்ற ஒருத்தர், அப்புறம் Jamal Yusuf, doctor Ansari, doctor Sheikh Dawood, doctor Haja Kamal எல்லாம் ஒடியாந்துருவாங்க. ஒன்றுண்டாக்கா ஹஜ்ரத்துக்கு ஒன்றுண்டாக்கா ரொம்ப சிஷ்யப்பில் தான் எல்லோரும் வந்து உட்காந்து ஹஜ்ரத்திட்ட நசீத் கேட்டு போகிறா தான். அப்படிங்கும்போது அலி டாக்டர் வந்துட்டார். வந்து பார்த்துட்டு சொன்னார், பல்ஸ் ரொம்ப இறங்கிடுச்சு, 30-35க்கு வந்துடுச்சு, என்கிட்ட ஆக்சிஜன் இல்லை, உடனே மூச்சு திணறுது, ஆக்சிஜன் வச்சாகணும், அதனால் அங்கமுத்துக்கிட்ட இருக்குது இது டாக்டர் அங்கமுத்து, அவரும் ஹஜ்ரத் சிஷ்யப்பில் தான். அங்கமுத்து டாக்டர்கிட்ட இது இருக்குது ஆக்சிஜன்னு, உடனே காரில் தூக்கிட்டு ஓடுங்கன்றார். உடனே கார் எடுத்துக்கிட்டு நாங்கள்லாம் போனோம். ஹஜ்ரத்தை தூக்கி நெஞ்சில் சாத்திக்கிட்டு பேக் சீட்டில் போனோம். போனாக்கா அந்த பழைய பெட்ரோல் பங்க் இருந்துச்சு வானக்காரத்துரு முனையில் மெயின் ரோட்டில். அங்கே அதை தாண்டி ஒரு 10 வீடு தாண்டி டக்குன்னு ஹஜ்ரத் தலை அது சாஞ்சிருச்சு என் நெஞ்சில். சாஞ்ச உடனே அப்படியே அணைச்சிக்கிட்டு தான் போனேன், அப்படியே சாஞ்சிட்டா. சாஞ்ச உடனே எனக்கு டவுட் வந்துடுச்சு. மூச்சு தொட்டு பார்த்துட்டு மூச்சு இருக்க மத்தியில் அணைச்சிக்கிட்டு போனோடனே அங்கேருந்து ஒரு 20 வீட்டுக்கு அந்த கிளை தான் அங்கமுத்து டாக்டர் வீடு. உடனேயே எல்லாம் புள்ளையெல்லாம் இறங்கி ஓடின ஹல்வா சாதிக்க வரலாம் ஈஸ்வரலாம் ஓடி போய் டாக்டர் அங்கமுத்து சொன்னோன்னா அங்கமுத்து ஓடியான்ட்டார். ஓடியாந்து வந்து பார்த்துட்டு இறக்கலை ஹஜரத்தை, பார்த்துட்டு எல்லாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதோடு திருப்பி கூப்பிட்டு வந்துட்டோம்.